ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி ஐம்பத்தி எட்டாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். So good morning, have a great day. So நீங்கள் வந்து இப்போ நம்ம ஐம்பத்தெட்டாவது நாளில் இருக்கோம். நீங்கள் நம்ம மொத்தம் நூறு நாள் எழுபது கேள்விகள் ஏழாயிரம் கேள்விகள் டார்கெட் பண்ணியிருக்கோம். இந்த ஏழாயிரம் கேள்விகளை புத்தகமாக முன்கூட்டியே வாங்கிக்கலாம். ருபீஸ் செவன் டபுள் நைன் நம்மளோட institute WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு இதே நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் அல்லது ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை வந்து கொரியர் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ தேவைப்படுறவங்க மேக் யூஸ் ஆஃப் it. அது வந்து தேவை இருக்கும் பட்சத்தில் வாங்கிக்கோங்க. சரி, ஓகே டன். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கான கேள்விகள் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட் வந்து அயல் சொல்லுக்கான தமிழ் சொல். ஸோ இப்போ இதில் வந்து என்னென்ன கேள்விகள் பார்க்குறோம் அப்படின்ட்டுனா, ஃபஸ்ட் நான் கேள்வியை படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் பதில் பார்க்கலாம். Daily, internet, brief case, platform, admission, discipline, xerox, லஞ்சம், பாய்லர், அதுக்கப்புறம் டிக்கெட். ஸோ இப்போ இதில் வந்து டெய்லி அப்படின்னா என்ன பதில் சொல்கிறோம் அப்படின்ட்டுனா அன்றாடம். அதுபோல் இன்டர்நெட் அப்படின்னா இணையம், இன்டர்நெட் அப்படின்னா இணையம். ப்ரீஃப் கேஸ் அப்படின்னா குறும்பெட்டி. அதுபோல் பிளாட்ஃபார்ம் அப்படின்னா நடைபாதை. அட்மிஷன் அப்படின்னா சேர்க்கை. அதுபோல் டிசிப்ளின் அப்படின்னா ஒழுக்கம். ஜெராக்ஸ் அப்படின்னா ஒளிப்படி. அதுபோல் லஞ்சம் அப்படின்னா கையூட்டு. பாய்லர் அப்படின்னா கொதிகலன். அதுபோல் டிக்கெட் அப்படின்னா பயணச்சீட்டு. நான் இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக வந்து அதை கவனிச்சிடுங்க. ஸோ டெய்லி அப்படின்னா அன்றாடம், இன்டர்நெட் அப்படின்னா இணையம், அதுபோல் ப்ரீஃப் கேஸ் அப்படின்னா குறும்பெட்டி, பிளாட்ஃபார்ம் அப்படின்னா நடைபாதை, அட்மிஷன் அப்படின்னா சேர்க்கை, அதுபோல் வந்து டிசிப்ளின் அப்படின்னா ஒழுக்கம், ஜெராக்ஸ் அப்படின்னா ஒளிப்படி, லஞ்சம் அப்படின்னா கையூட்டு, அதுபோல் பாய்லர் அப்படின்னா கொதிகலன், டிக்கெட் அப்படின்னா பயணச்சீட்டு. சரி, ஓகே டன். ஸோ அதுபோல் இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி அடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஓர் எழுத்தெல்லாம் என்னென்னு படிச்சிடறேன், அப்புறம் அதற்கான பதில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இ நெடில், அப்புறம் ஏ நெடில், ஓ நெடில், கு நெடில், கோ நெடில், சி நெடில், சோ நெடில். அதுபோல் அடுத்தது தீ நெடில், தே நெடில், அதற்கு அடுத்ததில் வந்து நா நெடில். ஸோ இப்போ இதற்கான பதிலெல்லாம் பார்க்கலாம். இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி, அதில் ஈ நெடில் அப்படின்னா கொடு, அதுபோல் ஏ நெடில் அப்படின்னா அம்பு, அதுபோல் ஓ நெடில் அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை, கு நெடில் அப்படின்னா பூமி, கோ நெடில் அப்படின்னா அரசன், அதுபோல் சி நெடில் அப்படின்னா இகழ்ச்சி, சோ நெடில் அப்படின்னா மதில், தீ நெடில் அப்படின்னா நெருப்பு, தே நெடில் அப்படின்னா கடவுள், அதுபோல் நா நெடில் அப்படின்னா நாவு, நா நெடில் அப்படின்னா நாவு. சரி, ஓகே டன். ஸோ இப்போது இந்த பதிலெல்லாம் இன்னொரு முறை படிக்கிறேன், தெளிவாக கேட்டுருங்க. ஈ நெடில் அப்படின்னா கொடு, அதுபோல் ஏ நெடில் அப்படின்னா அம்பு, ஓ நெடில் அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை, கூ நெடில் அப்படின்னா பூமி, கோ நெடில் அப்படின்னா அரசன், அதுபோல் சீ நெடில் அப்படின்னா இகழ்ச்சி, சோ நெடில் அப்படின்னா மதில், தீ நெடில் அப்படின்னா நெருப்பு, தே நெடில் அப்படின்னா கடவுள், தே நெடில் அப்படின்னா கடவுள், நா நெடில் அப்படின்னா நாவு, நா நெடில் அப்படின்னா நாவு. சரி, ஓகே டன். இது போல் அடுத்ததில் வந்து அடுத்த யூனிட்டில் சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுதல் இதில் வந்து முதல் கேள்வி ஐநூற்றி எழுபத்தொன்று முதல் கேள்வியில் வந்து வாழ்வின் இலக்கணம் தமிழர்கள் அறிந்தவர்கள், தமிழர்கள் வாழ்வின் அறிந்தவர்கள் இலக்கணம், தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர்கள், இலக்கணம் அறிந்தவர்கள் தமிழர்கள் வாழ்வின். ஸோ எதுவாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான பதிலை ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம பதில் சொல்லும் போது நீங்கள் சொன்ன பதிலும் நம்ம சொல்கிறதும் சரியாக இருக்கா பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம சொல்கிறது என்ன answer? Option C. Option C என்ன சொல்கிறது? தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர்கள். அதுபோல் அடுத்து சொல்லுக்கு உறுதி இரண்டும் நான்கும் நாலும் ரெண்டும் சொல்லி இந்த கூற்றை நம்ம வந்து சரி பண்ணி எழுதணும். சொல்லுக்கு உறுதி இரண்டும் நான்கும் அப்படிங்கிறது. ஸோ அப்போ அது எப்படி எழுதலாம் அப்படின்ட்டுனா, சொல்லுக்குறுதி இரண்டும் நான்கும், சொல்லுக்கு உறுதி நாலும் ரெண்டும், இரண்டும் நாலும் சொல்லுக்குறுதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதி. ஸோ இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆப்ஷன் ஏ நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதி. இங்கே நாலு ரெண்டு அப்படிங்கிறது எந்த இலக்கியங்களை குறிக்குது அப்படின்னு வேணால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அதுபோல் அடுத்து காம்புகள் வந்த கோடாரி கெடுக்க குடியை, காம்புகள் வந்த கோடாரி கெடுக்க குடியை, இதுதான் கேள்வி. நாலு ஆப்ஷனையும் படித்து பாருங்கள். இதில் எது வந்து பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு யோசிங்க. ஸோ நான் நேரடியாக பதில் கொடுக்குறேன். நீங்கள் படித்து பார்க்க நேரம் இல்லைனா கூட வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக வந்து எதுன்னு படித்து பார்த்து என்ன ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து டிசைட் பண்ணலாம். ஸோ பதில் அப்படின்னா ஆப்ஷன் பி. ஆப்ஷன் பி என்னது? குடியை கெடுக்க வந்த கோடாரி காம்புகள். சரி, ஓகே டன். அடுத்த கேள்வி, கல்வி தூக்குமரம் நாள் நல்கா கசடருக்கு. கல்வி தூக்குமரம் நல்கா கசடருக்கு. ஸோ அப்போது எந்த கூற்று வரும் அப்படின்னு முழுமையாக படித்து பார்த்து இதில் எந்த ஆன்சர் சரியாக இருக்கும் எடுத்துக்க வேண்டியதான். நேரடியாக பதிலுக்கு போகலாம். பதில் வந்து என்ன சொல்கிறோம்? கல்வி நல்கா கசடருக்கு தூக்குமரம். கல்வி நல்கா கசடருக்கு தூக்குமரம். சரி, ஓகே டன். அடுத்தது சோழப்புரியா யானை பசிக்கு. ஸோ அப்போ இந்த கூற்ற இந்த வார்த்தைகளை எப்படி சரியாக எழுதலாம் அப்படின்னா நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அதில் எது சரியாக இருக்கும் ஒரு முறை படித்து பாருங்கள், ஆன்சரை டிசைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ பதில் என்ன அப்படின்ட்டுனா ஐநூற்றி எழுபத்தைந்தாவது கேள்விக்கு ஆப்ஷன் டி யானை பொறிக்கு யானை பசிக்கு சோழப்புரியா, யானை பசிக்கு சோழப்புரியா. அதுபோல் அடுத்து குன்றின் மேல் விளக்கு எரியும், குன்றின் மேல் விளக்கு எரியும். ஸோ அப்போ இதில் எது வந்து சரியான கூற்று, எப்படி வந்து சரியாக பொறுத்திருந்தால் பொறுத்திருக்கலாம் அப்படிங்கிறத படித்து பாருங்கள். ஸோ ஐநூற்றி எழுபத்தி ஆறு இந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, அது வந்து குன்றின் மேல் எரியும் விளக்கு. ஆப்ஷன் சி குன்றின் மேல் எரியும் விளக்கு. அதுபோல் அடுத்தது கன்று பிரிந்த பசுவை போல. ஸோ அப்போ இதில் சரியானது என்னன்னு கேட்டிருக்கோம். கன்று பிரிந்த பசுவை போல அப்படின்னா ஆப்ஷன் ஏ பசுவை பிரிந்த கன்று போல அப்படின்னு எழுதியிருக்கணும். இந்த கூற்றை மாற்றி எழுதுறோம். சரி, ஓகே டன். இதுபோல் அடுத்தது ஊழ்வினை உறுத்து ஊட்டும் வந்து, ஊழ்வினை உறுத்து ஊட்டும் வந்து. அப்போ இது சரியாக எப்படி எழுதலாம்? ஆப்ஷன்லாம் படித்து பாருங்கள். டைரெக்டாக நம்ம ஆன்சர் போகலாம். ஆன்சர் என்ன அப்படின்ட்டுனா ஆப்ஷன் டி ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இது எந்த இலக்கியத்தில் இந்த வரிகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். எந்த இலக்கியத்தில் இந்த வரிகள் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படிங்கிற வரிகள் இருக்குன்னு சொல்லுங்கள். அதுபோல் அடுத்து பண்பட்ட பைந்தமிழ் கிடந்தது பால்பட்டு, பண்பட்ட பைந்தமிழ் கிடந்தது பால்பட்டு. ஸோ இதற்கு என்ன வந்து சரியான விளக்கம் அப்படிங்கிறத பா சரியான தொடர் எது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. அப்போ அதற்கான பதில் என்ன? பண்பட்ட பைந்தமிழ் பால்பட்டு கிடக்கிற கிடந்தது. பண்பட்ட பைந்தமிழ் பால்பட்டு கிடந்தது. அதற்கு அடுத்தது ஒரு சோறு பதம் ஒரு பானை சோற்றுக்கு. ஸோ அப்போ இதை சரியாக எப்படி எழுதலாம் அப்படின்ட்டுனா அதற்கான ஆன்சர் நம்ம நேரடியாக போயிடலாம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். சரி, ஓகே டன். இந்த கூற்று காரணத்தை வந்து அதாவது கூற்று காரணம்னா கூற்று கொடுத்து சரியாக வந்து நம்ம அதை அதை வந்து வரிசைப்படுத்தி எழுதுறது வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அது பார்க்க ஈஸியாக தெரியும், ஆனால் ஒரு கடினமான ஏரியா தான். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஏதாவது ஒரு சினாரியோ கொடுத்து அதை வந்து சரியான தொடர அமைத்து எழுத சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து அந்த கூற்றை எழுதுவாங்க. அதனால் அது இலக்கண முறைப்படி சரியாக அமைக்கிறதுங்கிறது மிக முக்கியம். சரி, அடுத்த டாபிக் போயிடலாம், கலைச்சொற்கள். ஸோ எப்பவும் போல தான் கேள்வி படிச்சிடலாம், அதுக்கப்புறம் டைரெக்டாக ஆன்சர்ஸ் போயிடலாம். ஸோ இப்போ இதை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் என்னது? Intellect, introduction, introspection, irony, knowing, meanings, memorisation, metonymy, அதுபோல் மெட்டஃபர், அப்புறம் மெத்தட். ஸோ இதற்கான பதில் பார்க்கலாம். இன்டலெக்ட் அப்படின்னா என்ன பதில் அப்படின்ட்டுனா அறிவாற்றல். இன்டலெக்ட் அப்படின்னா அறிவாற்றல். இன்ட்ரோடக்ஷன் அப்படின்னா அறிமுகம். இன்ட்ரோடக்ஷன் அப்படின்னா அறிமுகம். இன்ட்ரோஸ்பெக்ஷன் இன்ட்ரோஸ்பெக்ஷன் அப்படின்னா அகக்காட்சி. ஐரணி அப்படின்னா வஞ்ச புகழ்ச்சி வஞ்ச புகழ்ச்சி. நோயிங் அப்படின்னா அறிவுக்கூறு. அதுபோல் மீனிங்ஸ் அப்படின்னா மீனிங்ஸ் அப்படின்னா சொற்பொருள். மெமரைசேஷன் அப்படின்னா மனப்பாடம் செய்தல். மெஸ்டோனைமி அப்படின்னா ஆகுபெயர். அதுபோல் மெட்டாஃபர் அப்படின்னா உருவகம். மெத்தட் அப்படின்னா முறை. ஸோ இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். கலைச்சொற்களில் வந்து இன்டலெக்ட் அப்படின்னா அறிவாற்றல், இன்ட்ரோடக்ஷன் அப்படின்னா அறிமுகம், இன்ட்ரோஸ்பெக்ஷன் அப்படின்னா அகக்காட்சி, ஐரணி அப்படின்னா வஞ்ச புகழ்ச்சி, நோவிங் அப்படின்னா அறிவுக்கூறு, மீனிங்ஸ் அப்படின்னா சொற்பொருள், மெமரைசேஷன் அப்படின்னா மனப்பாடம் செய்தல், மெட்டோனமி அப்படின்னா ஆகுபெயர், அதுபோல் மெட்டாஃபர் அப்படின்னா உருவகம், மெத்தட் அப்படின்னா முறை. ஸோ இதுதான் வந்துட்டு அதற்கான பதில். அதுக்கு அடுத்ததில் உவமை தொடரின் பொருள் அறிதல். நான் கேள்வியும் பதிலும் படிக்கிறேன், ஒரு முறை நல்லா வந்து உள்வாங்கிக்கோங்க. அதை ஒரு டைம் ரெண்டு டைம் நல்லா கேட்டுட்டு அப்படியே கடந்து போகலாம். ஸோ மிக முக்கியம் கவனம். இடி ஓசை கேட்ட நாகம் போல. விட என்ன சொல்கிறோம்? அவர்களின் நியாயமற்ற கோரிக்கைகளை கேட்ட ராமன் இடி ஓசை கேட்ட நாகம் போல சீறினான். இடி ஓசை கேட்ட நாகம் போல. அடுத்து என்ன சொல்கிறோம்? ஏற விட்டு ஏணியை பிடுங்கினார் போல. தன் வீட்டு பூனையை பக்கத்து ஊராருக்கு பக்கத்து ஊருக்கு அழைத்து சென்று தன் வீட்டு பூனையை பக்கத்து ஊருக்கு அழைத்து சென்று அங்கேயே விட்டு வந்த சுந்தரின் செயல் ஏற விட்டு ஏணியை பிடுங்கினார் போல இருந்தது. அடுத்தது காதும் காதும் வைத்தார் போல. திருடிய பொருட்களை கொள்ளையர்கள் காதும் காதும் வைத்தார் போல மறைத்து வைத்தார்கள். அதுபோல் அடுத்தது பழம் நழுவி பாலில் விழுந்தார் போல. என்ன சொல்ற? காவல் அதிகாரி வீட்டிலேயே திருடன் வந்து திருடனை பார்த்த அதிகாரிக்கு பழம் நழுவி பாலில் விழுந்தார் போல இருந்தது. போர் முனையிலே ஆயுதம் தேடுதல் போல. போர் முனையிலே ஆயுதம் தேடுதல் போல. தலைவலியால் அவதியுற்ற மருத்துவர் அதற்கான மருத்து மருந்தினை மருத்துவமனையில் தேடியது போர் முனையிலே ஆயுதம் தேடுவது தேடுதல் போல இருந்தது.
போர் முனையிலே ஆயுதம் தேடுவது போல இருந்தது. முழு பூசணியை சோற்றில் மறைத்தார் போல, முழு பூசணியை சோற்றில் மறைத்தார் போல, முழு பூசணியை சோற்றில் மறைத்தார் போல பூரணி தான் வேலை செய்த செய்தியை பெற்றோரிடம் மறைத்தாள். இதுபோல வளர்ந்த வளர்த்த கடா மார்பிலே பாய்ந்தார் போல, வளர்த்த கடா மார்பிலே பாய்ந்தார் போல, வளர்த்த கடா மார்பிலே பாய்ந்தார் போல செல்வம் தனது பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் சேர்த்தான். அதுபோல வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றினார் போல, வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றினார் போல நண்பன் வீட்டிற்கு சென்ற குமார் தனது பசிக்கிறது தனக்கு பசிக்கிறது என்பதை வாழை வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றினார் போல உணர்த்தினான். அதுபோல் அடுத்து விழலுக்கிரைத்த நீர் போல, விழலுக்கிரைத்த நீர் போல, விழலுக்கிரைத்த நீர் போல நவீன் படிப்பதற்காக அவனது தந்தை செய்த செலவுகள் எல்லாம் விழலுக்கிரைத்த நீர் போல ஆனது, விழலுக்கு இறைத்த நீர் போல ஆனது. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சினார் போல கணவனை இழந்து தவித்த வானதிக்கு கடன்காரர்களின் தொல்லை வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சினார் போல இருந்தது. ஸோ ஒரு உவமை தொடர் குறித்துட்டு அந்த தொடர்னால் உணர்த்தப்படக்கூடிய பொருள் என்ன அப்படி தான் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அது சரியாக புரிஞ்சிக்கணும். அதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கவனமாக வந்து நம்ம வந்து அதை சரியாக வந்து தொடரமைத்து எழுதுறதோ இல்லை பொருள் சொல்கிறதோ அது மாதிரி வந்து சரியாக வந்து பண்ணணும். சரி, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். நான் முதல்ல கேள்வியை படிச்சிடுறேன். அங்கீகரித்தல், அப்புறம் அங்கீகாரம், அங்குலம், அங்குஷ்டம், அதுக்கடுத்ததில் வந்து அச்சா, அச்சுதன், அச்சுவாகனம், அச்சுவாகனம், அதுக்கடுத்ததில் அசகாயம், அசகாயம், அசட்டை, அதுக்கப்புறம் அசடன், அசகாயம், அசட்டை, அதுக்கடுத்ததில் அசடன். ஸோ பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்ல அங்கீகரித்தல் அப்படின்னா என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா உடன்பட்டு ஏற்றல், உடன்பட்டு ஒப்பளித்தல். அதுபோல் அங்கீகாரம் அப்படின்னா உடன்பாடு அல்லது ஒப்பளிப்பு, உடன்பாடு அல்லது ஒப்பளிப்பு. அங்குலம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? விரற்கிடை அல்லது கைவிரல். அதுபோல் அங்குஷ்டம் அப்படின்னா பெரு விரல் அளவு அல்லது பெருவிரல். அதுபோல் அச்சா அப்படின்னா நன்று, நனி நன்று, நல்லது. அச்சுதன் அப்படின்னா அழிவிலான், அழிவிலான் திருமால். அதுபோல் அச்சு வாகனம் அப்படின்னா அச்சுப்பொறி. அதுபோல் அசகாயம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? அசகாயம் அப்படின்னா துணையின்மை, உதவியின்மை, துணை வேண்டாமை. அதுபோல் அசட்டை, அசட்டை அப்படின்னா புறக்கணிப்பு, கவனமின்மை, புறக்கணிப்பு, கவனமின்மை. அசடன் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பேதை, பேதை, குற்றமுடையவன், பேதை அல்லது குற்றமுடையவன். ஸோ இப்போ நம்ம வந்து இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். இப்போ பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அங்கீகரித்தல் அப்படின்னா உடன்பட்டு ஏற்றல், உடன்பட்டு ஒப்பளித்தல். அதுபோல் அங்கீகாரம் அப்படின்னா உடன்பாடு, ஒப்பளிப்பு. அங்குலம் அப்படின்னா விரற்கிடை, கைவிரல். அங்குஷ்டம் அப்படின்னா பெரு விரல் அளவு அல்லது பெருவிரல். அச்சா அப்படின்னா நன்று, நனி நன்று, நல்லது. அச்சுதன் அப்படின்னா அழிவிலான் திருமால். அதுபோல் அச்சு வாகனம் அப்படின்னா அச்சுப்பொறி. அதுபோல் அசகாயம் அப்படின்னா துணையின்மை, உதவியின்மை, துணை வேண்டாமை. அதுபோல் அசட்டை அப்படின்னா புறக்கணிப்பு அல்லது கவனமின்மை. அசடன் அப்படின்னா பேதை அல்லது குற்றமுடையவன்.
சரி, அடுத்த யூனிட்டில் வந்து திருக்குறள் தொடர்பான செய்திகள் பார்க்கலாம். ஸோ நான் கேள்விகளை படிக்கிறேன், பதில் என்னவாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பதில் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா நம்ம வந்து அந்த பதிலை சொல்லிடலாம். அறிவு அற்றம் காக்கும் கருவி என குறிப்பிடும் நூல் எது? அறிவு அற்றம் காக்கும் கருவி என குறிப்பிடும் நூல் வந்து திருக்குறள். ஐம்புலன் அடக்கத்திற்கு உவமையாக வள்ளுவர் குறிப்பிடுவது எவற்றை அப்படின்னா ஆமை. திருவள்ளுவர் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டாருக்கோ உரியது அன்று திருக்குறள் இல்லையா? அது மண்பதைக்கு உலக பொது, அது மண்பதைக்கு உலக பொது என்னும் கூற்று யாருடையது? இந்த கூற்றை சொன்னவர் யார் அப்படின்றனா திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் எது அப்படின்னா நெருஞ்சி பழம். அதுபோல் தெய்வ திருவள்ளுவர் செய்த திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனசு என்றும் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார் அப்படின்னா தேனிக்குடி கீரனார். அதுபோல் திருக்குறளை பற்றி சிறப்பிக்கும் நூலான திருவள்ளுவ மாலையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா ஐம்பத்தஞ்சு. பாடியவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பாடியவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ பாடல்கள் வந்து ஐம்பத்தி அஞ்சு, பாடியவர்கள் எத்தனை? அதுபோல் பண்புடைமை என்னும் அதிகாரம் இடம்பெற்றுள்ள இயல் எது? பண்புடைமை என்னும் அதிகாரம் இடம்பெற்றுள்ள இயல் வந்து இல்லறவியல். இடுக்கண் வருங்கால் நகுக என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா திருக்குறள். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்று திருக்குறளின் பெருமையை கூறியவர் கபிலர். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். ஸோ இன்னொரு முறை இந்த கேள்வியெல்லாம் படிச்சிடறேன், ப்ராப்பராக வந்து கவனிங்க. அறிவு அற்றம் காக்கும் கருவி என குறிப்பிடும் நூல் வந்து திருக்குறள். ஐம்புலன் அடக்கத்திற்கு உவமையாக வள்ளுவர் குறிப்பிடுவது எவற்றை அப்படின்னா ஆமை. திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டாருக்கோ உரியது அன்று, அது மண்பதைக்கு உலகப் பொது என்று கூறியவர் யார் அப்படின்றனா திருவி கல்யாண சுந்தரனார். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் வந்து நெருஞ்சி பழம். திரு தெய்வ திருவள்ளுவர் செய்த திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனசு வையத்து வாழ்வார் மனசு என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார் அப்படின்னா தேன்குடி கீரனார். அதுபோல் திருக்குறளை பற்றி சிறப்பிக்கும் நூலான திருவள்ளுவ மாலையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து ஐம்பத்தஞ்சு. எத்தனை பேர் பாடினாங்கன்றதான் கேள்வியை கேட்டிருக்கோம். பண்புடைமை என்னும் அதிகாரம் இடம்பெற்றுள்ள இயல் வந்து இல்லறவியல். இடுக்கண் வருங்கால் நகுக என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து திருக்குறள். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்று திருக்குறளின் பெருமையை கூறியவர் வந்து கபிலர். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் வந்து குறிப்பறிதல். சரி, ஓகே டன். ஸோ இன்றைக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த நாட்கள் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வந்து நீங்கள் பழைய வீடியோஸை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இங்கே ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தைரியமாக வந்து படிங்க. வேக்கன்சி அதிகமாக இருக்குது குறைவாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் போட்டு யோசிச்சிக்காதீங்க. தொடர்ச்சியான ஒரு உழைப்பை கொடுத்து படிங்க. And good morning, have a great day. இனிய காலை வணக்கம். இந்த நாள் வந்து ரொம்ப இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் அதிக உழைப்பை போட்டு இந்த நாளில் வந்து எவ்வளோ மேக்ஸிமமாக உங்களால் வந்து படிச்சிக்க முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமமாக படிச்சுக்கோங்க. ஸோ வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.